வணக்கம் உறவுகளே. இது வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா மாரத்தான்ஓட்டம் பாருங்கள். மாரத்தான்ஓட்டம் மெரினா பீச்லேருந்து வருதான். மெரினா பீச்லேருந்து இப்போ வந்து ஈசிஆரில் வந்துருக்குது. இது வந்து ஈசிஆரில் வந்துருக்குது. இது வந்து ஈசிஆர் அக்கறை வாட்டர் டேங்க் பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் வராங்க அம்மா இப்போ பாருங்க, பயங்கரமாக வராங்க பாருங்க. உண்மையிலேயே காலையிலே எவ்வளோ பேர், சண்டே இல்லை, அப்போ அதனால் எவ்வளோ பேர் இந்த பார்க்குறதுக்கே உண்மையிலேயே நல்ல ஒரு இது. காலையிலே எவ்வளோ ஒரு இதாக போயிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் போகிறாங்க, நிறைய பேர் நினைச்சு பார்க்க முடியாது, நிறைய கூட்டம் பார்த்தீங்களா? அதனால் ரோடு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி ஒன் வே ஆக்கி விட்ருக்காங்க தெரியுதா? ரோடு வந்து போகிறது வர்றது எல்லாமே இவங்களுக்காக ஃப்ரீ பண்ணி விட்ருக்காங்க. இது வந்து அந்த மெரினா அங்கே ஒரு பாலம் ஒன்று இருக்குல்ல, அந்த பாலத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்க பார்த்தீங்களா? ம் அவ்வளோ கூட்டம் வந்துருக்கு பாருங்க. எவ்வளோ இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு போட்டி இல்லாமல் ஒரு இது இல்லாமல் அவ்வளோ பேரும் அப்படியே நிறைய பாருங்க. இந்த எல்லாமே ஒரே இது போட்டு நல்ல சூப்பராக உண்மையிலே நல்லா இருக்குது. நம்மளுக்கும் இது மாதிரி ஓடணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசை தான். என்ன பண்ணுறது, நம்மளுடைய சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது. சரி, நம்மளும் ஒரு நாளைக்கு இது பண்ணுவோம். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நல்லா உற்சாகமாக போயிட்டுருக்காங்க. இவ்வளோ ஜாலியாக உண்மையிலேயே நல்ல ஒரு இதாக போயிட்டுருக்காங்க. நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே அவ்வளோ ஒரு இது. காலையிலேயே ஓடுறது உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஆனால் இது மெரினா பீச்சில் என்ன வருது? மெரினா பீச்சா?
இல்ல, Besant Nagar beach.
Besant beach. Okay okay okay.
பெசன்ட் நகர்லேருந்து வருது. அதான் பெசன்ட் நகர் மெரினா பீச் ரெண்டுமே இது பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா? எங்கே எங்கே இது எங்கேருந்து வருதுண்ணா? இது இது எங்கேருந்து வருது?
வெளில பேச
பெசன்ட் நகரா?
நேப்பியர் பிரிட்ஜ்.
என்ன என்ன பிரிட்ஜு?
ஒரு கும்பல் நேப்பியர், இன்னொன்று எலியட்ஸ்.
ஓ, நேப்பியார் பிரிட்ஜும் இன்னொரு எலியாச் எலியாச் பிரிட்ஜ் ரெண்டு பிரிட்ஜ்லேருந்து வராங்களா? ரெண்டு பிரிவாக வர்றாங்களா? அதான் மெரினா பீச்சு அப்புறமா
Super sir, thank you so much.
okay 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 okay
Thank you thank you.
ரெண்டு பிரிட்ஜ்லேருந்து வர்றாங்களா? அதான் மெரினா பீச்சு அப்புறம் பெசன்ட் நகர் ரெண்டு இடத்துலேருந்து வர்றாங்க. உண்மையிலேயே நிறைய பேர் நம்ம வீடியோ எடுத்தோன்னா நன்றி சொல்லிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே அவங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட். உண்மையிலே ஒரு ஒரு காலையிலே ஒரு எனர்ஜி, நம்ம வாக்கிங் போகிறது ஜாக்கிங் போகிறது அவ்வளோ ஒரு எனர்ஜி உண்மையிலேயே பார்த்தீங்களா?
ஆஹா, அஞ்சு கிலோமீட்டர் ப்ராக்டிஸ் பண்ண.
அதுதான் போடுறது.
அவ்வளோ கூட்டம் வந்துருக்கு பாருங்க, எவ்வளோ வருதுப்பா அம்மா. ரெண்டு இடத்துலேருந்து கிளம்பியிருக்காங்க. எலியாஸ் பிரிட்ஜ்லேருந்தும் அப்புறமா நம்ம அங்கே மெரினா பீச்சு பெசன்ட் நகர், மெரினா பீச்சு பெசன்ட் நகர் ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் இது எங்கேருந்துண்ணா வருது?
மெரினா வெளி.
மெரினா எலினா. அதான் மெரினாலேருந்து வந்திருக்குது, அப்புறமா பெசன்னாலேருந்து வந்திருக்காங்க. ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. ரெண்டு இடத்து மெரினாலேருந்து வர்றீங்கண்ணா? மெரினாவா?
ஆ.
Okay okay. அதான் ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. மெரினா பெசன்ட் நகர் ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. உண்மையிலே அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்க.
ஏகப்பட்ட பேரை நினைச்சு பார்க்க முடியாது. ஆள ஆளுங்க எப்படி பார்த்தாலும் நிறைய பேர் வரும். அது எண்ணி கணக்கு சொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மே ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு மேலே வரும். மூவாயிரம் பேருக்கு மேலே தான் மேக்சிமம். ஆனால் மொத்தம் மூவாயிரம் பேர் இருக்குமா? மூவாயிரம் பேர் இருக்குமா மொத்தம்? ஆ, மூவாயிரத்துக்கு மேலே தான் இருக்குமா? த்ரீ தௌசண்ட் இருக்குமா? மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்குமா?
இதில் கம்மி தான் சார்.
Okay okay okay. மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்கான். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு இதாக இருக்கு பாருங்க. எவ்வளோ கூட்டம் வருதப்பா அம்மா. அது இல்லாமல் ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே ஓடுறாங்கப்பா. இங்கே பாருங்க, ஒரு லேடிஸ் போகிறாங்க, ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே வராங்க பாருங்க. இந்த ஆண் பெண் ரெண்டு பேருமே ஆண் பெண் ரெண்டு பேருமே இது பண்ணுறாங்க பாகுபாடு. அது இல்லாமல் வயசானவங்க எல்லாம் ஓடுறாங்கப்பா. வயசானவங்க, வயசு குறைஞ்சவங்க அப்படின்னு இல்லாமல் வயசானவங்க எல்லாருமே ஓடுறாங்க பாருங்க. ம் வயசானவங்களும் ஓடுறாங்க. உண்மையிலே அது எப்படி சொல்கிறது, இந்த வயசு பாகுபாடு இல்லாமல் பாருங்க, வயசானவங்களாம் எவ்வளோ இதாக ஓடுறாங்க பாருங்க. இங்கே ஒரு ஐயா வர பாருங்க. ம் பார்த்தீங்களா, இந்த வயசான ஆட்கள் எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வயசானவங்களும் நிறைய பேர் வராங்க. லேடிஸ் எல்லாம் வயசானவங்க எல்லாம் வந்து ஓடுறாங்க. ம் இதில் பாருங்க, ரெண்டு பேர் வராங்க பாருங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வருவாங்க பாருங்க.